வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chandrayaan 3 vs Luna 25, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலவு அப்படின்றது பூமியில் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் இந்த உலக தலைவர்கள் இருப்பாங்களே, பெரிய பெரிய நாடுகளோட ஜனாதிபதி, பிரதமர், இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலவு அப்படின்றது ஒரு முக்கியமான சோர்ஸுங்க. ஃப்யூச்சரில் இந்த ஹியூமன் கைண்ட் அப்படின்றது செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பிரதானமாக இந்த நிலவு இருக்கும் அப்படின்னு அவங்க ஆழமாக நம்புகிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் நிலவை நோக்கின பயணத்தை ஒவ்வொரு நாடும் தொடர்ந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரேஸில் இப்போ இருக்க டாமினண்ட்டாக இருந்துகிட்டு இருக்கிறது மாற்று கருத்து இல்லாத உண்மை நாசா. அவங்களுக்கு அடுத்தபடியாக சோவியத் யூனியன் இருந்த காலகட்டத்தில் 1991 அதை பிளவுபட்டுச்சு. அதுக்கப்புறம் பல நாடுகள் அதுலேருந்து தனித்தனியாக போச்சு. அந்த டைம் வரைக்கும் ரஷ்யாவும் இதில் செழிச்சு தான் காணப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நிலவு சார்ந்த ஆய்வை ரஷ்யா பெருசாக பண்ணலை. இந்த பட்டியலை ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக சைனாவும், அதுக்கப்புறம் மிக முக்கிய நாடுகள் இந்த பிரான்ஸ், ஜப்பானும் வந்துச்சு. இதில் நம்ம இந்தியாவும் இணைஞ்சுது. இப்போ இந்த உலக நாடுகளோட பிரதான பார்வை நிலவோட எந்த பகுதியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுத் போல்னு சொல்லுவாங்க, தென் துருவ பகுதி. அப்பேற்பட்ட பகுதியில் யார் போயிட்டு முதல்ல கொடியை நாட்டுறது, யார் அங்கே வேலையை ஆரம்பிக்கிறது, அங்கே யார் முதல்ல ரிசர்ச்சை பண்ணுறது, இதுதான் அடுத்த கட்ட பெரும் போட்டியாக இருக்குது. இதில் பிரதான நாடாக திகழ்ந்துகிட்டு இருக்கிறது நம்ம இந்தியா. நாசா கூட இந்த மூணோட சவுத் போல் இருக்குல்ல, இதை சார்ந்த ஆய்வை பெருசாக பண்ணலை. ஆனால் நாம் அந்த கஷ்டமான டாஸ்க்கை கையில் எடுத்து அந்த ஆய்வுக்காக தான் Chandrayaan 3 மிஷனை நம்ம ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். எதுக்காகப்பா நாம உட்பட உலக நாடுகள் இந்த மூணோட சவுத் போலை மட்டும் ஃபுல்லாக டார்கெட் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பிரதான காரணம் இருக்குங்க. அந்த பகுதியில் தான் பனிக்கட்டி சூழல் மிதமிஞ்சி இருக்கிறதா ஆய்வாளர்கள் நம்புறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஆய்வை பண்ணோம் அப்படின்னா எதிர்காலத்தில் மனிதன் வாழக்கூடிய ஒரு பகுதியாக நிலவு இருக்கா இல்லையான்ற உண்மை நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா இதுக்கான சாத்தியக்கூறுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபியூவலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆக்சிஜனாக இருக்கட்டும், ட்ரிங்கிங் வாட்டராக கூட இருக்கட்டுமே, இதுக்கான ஃபேக்டர்ஸ் நிலவோட இந்த பகுதியில் அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பகுதியை ஏதோ ஒரு நாடு கண்டிப்பாக ஃபுல்லாக ஆக்குபை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் இந்த ரேஸில் யார் முந்துவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் உலக நாடுகள் எப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு இந்த மூணோட சவுத் போல் சார்ந்து. ஓகே, இந்த பேசிக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இது உங்களுக்கு புரிஞ்சாதான் கான்டென்ட் முழுமையாக உங்களுக்கு புரிய வருமே. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். தொடர்ந்து நம்ம இப்போ அடுத்தடுத்த அப்டேட்டாக பார்க்கலாம். என்னன்னா, கடந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி நம்ம Chandrayaan 3 விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டுச்சு. வர்ற 23ஆம் தேதி நிலவோட இந்த சவுத் போலில் தென் துருவ பகுதியில் நம்மளோட Chandrayaan 3 விண்கலம் தரை இறங்க போகுது. உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு மூமெண்ட். ஏன்னா இங்கே மட்டும் நம்ம கரெக்டாக Land பண்ணி ரோவர் அப்படியே அதோட வேலையை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்குங்க. உலகத்திலேயே இந்த நிலவோட சவுத் போல்ல லேண்டரை இறக்கி ரோவர் மூலமா ஆய்வு பண்ண முத நாடு இந்தியா அப்படின்ற பெரும் பெயர் கிடைக்கும். அப்பேற்பட்ட நாள் தான் ஆகஸ்ட் 23. இதுக்காக இந்த ஒரு நாள் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் இந்த அளவுக்கு எகிரி இருக்கு.
இந்த எக்ஸ்பெக்டேஷனில் மண்ணை தூக்கி போடுற மாதிரி ரஷ்யா ஒரு வேலையை பார்க்குற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஆரோக்கியமான போட்டி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க இந்த நேரத்தில் தான் இதை பண்ணுமா அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்குதுங்க. என்னென்னா இப்போ திடீர் ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா 47 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ரஷ்யா நிலவை திரும்பவும் குறிவைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் அவங்க அடுத்த மாதம் அடுத்த வருஷம் இந்த ப்ராஜெக்டெல்லாம் கொண்டு போக போகிறது கிடையாது. ஆரம்பிக்கிறாங்க. அதிகபட்சம் 2 நாட்கள் தான் இருக்குது இந்த மிஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மிஷனுக்கு பேர் luna 25 mission. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, இதுதான் அந்த luna 25 விண்கலம். நமக்கு எப்படி Chandrayaan 3 சார்ந்த விண்கலம் இருந்துச்சு, அதே மாதிரி ரஷ்யாவோட இந்த நிலவை நோக்கின அந்த ப்ராஜெக்டில் இதுதான் அவங்களோட விண்கலம் luna 25. அதோட ஷேப்பே பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இது கிளாசிக்கான ஒன்றுங்க. சோவியத் யூனியன் யாரா இருக்குல்ல, அந்த டைமில் இருந்த ஒரு விண்கலம். இதை அவங்க ஓரமாக தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ திரும்பவும் மூணு சார்ந்து நம்ம ஆய்வை மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு தூசு தட்டி எடுத்து அந்த ஒரு luna 25 இப்போ விண்ணில் செலுத்த போகிறாங்க. இந்த லூனால என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 லெக்டு பேஸ் ஹவுசிங் லேண்டிங் ராக்கெட்ஸை அவங்க கொடுத்துருக்காங்க. ப்ரொப்பல்லன்ட் டேங்க்ஸும் உள்ளே இருக்குது. சோலார் பேனல்ஸையும் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக சூரிய ஆற்றல் இருக்குல்ல, அதை இந்த குறிப்பிட்ட luna 25 இயங்குவதற்கான ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். இப்பேற்பட்ட சோலார் பேனலையும் பயன்படுத்தியிருக்காங்க. கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்டும் உள்ளே இருக்குது. ஆன்போர்டு கம்ப்யூட்டர்ஸை வரைக்கும் அவங்க உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் உள்ளே பொருத்தியிருக்காங்க. இந்த luna 25ல இந்த சயின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 இருக்குங்க. அந்த 8ல் மிக முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5 சொல்லலாம். அதில் ஒன்று காமாரே சார்ந்த ஒரு டிவைஸு, ரெண்டாவது நியூட்ரான் ஸ்பெக்ட்ரோமீட்டர்ஸ், மூணாவது இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோமீட்டர்ஸ், அண்ட் நாலாவது மாஸ் ஸ்பெக்ட்ரோமீட்டர்ஸ், அண்ட் அஞ்சாவது இமேஜிங் சிஸ்டம்ஸ். எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இந்த luna 25 அப்கிரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு ஆகச்சிறந்த சான்று. இந்த Chandrayaan 3 இருக்குது பார்த்தீங்களா, இதை நாம இப்போ ஒப்பிட்டு பார்க்கலாம் இந்த luna 25 ஓடு. ஏன்னா இப்போ விஷயம் எப்படி மாறிச்சுன்னா Chandrayaan 3 vs luna 25 அப்படி மாறி நிற்கிது. அதனால இந்த ஒப்பீடு அவசியமாகுது. நாமளும் பேக்வேர்டாக இல்லைங்க, ஃபார்வேர்டாக தான் ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணியிருக்கோம். STE அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சர்ஃபேஸ் தெர்மோஃபிசிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். இந்த லூனாரோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்கே ஆய்வை மேற்கொள்வதற்கான ஒரு டிவைஸு LP அப்படின்னு சொல்லுவாங்க. இதை லாங்மியூர் ப்ரோப் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. மூன்றாவதா APXS, இதை ஆல்பா பார்ட்டிகிள் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர்னோ, LIBS இதை laser induced break down spectroscope அப்படின்னு சொல்றோம். இந்த விஷயங்கள் நம்ம Chandrayaan 3ல இருக்கு. நாம முதல்ல பார்த்தது luna 25ல இருக்கிறது, இதில் பார்த்துருக்கிறது Chandrayaan 3ல இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு மிஷினும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. சார் ரைட்டுப்பா, எதுக்கு இப்போ இதை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லணும்? இந்த luna 25 கொஞ்ச நாள் கழிச்சு தானே அவங்க விண்ணில் ஏவுவாங்க, நமக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ட்விஸ்ட்டு மக்களே. இவங்க விண்ணில் எப்போ திரும்ப அந்த ராக்கெட்டை செலுத்துறாங்க ரஷ்யா? ஒன்று நாளைக்கு, இல்லைனா நாளை மறுநாள், it means August 10 இல்லைனா ஆகஸ்ட் 11ஆம் தேதி ரஷ்யா இந்த மிஷனை இனிஷியேட் பண்ணுறாங்க. இந்த மிஷனுக்காக இவங்க பயன்படுத்துகிற ராக்கெட் பார்த்தீங்கன்னா சோயஸ் 2 ஃப்ரெகெட் பூஸ்டர்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட ராக்கெட்டை தான் அவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த ராக்கெட் லான்ச்சை முன்னிட்டு இப்போ ரஷ்யன் அரசு என்ன பண்ணியிருக்கு, இந்த ராக்கெட் ஏவுதளம் இருக்குல்ல, அங்கே பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள் எல்லாரையும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா இன்கேஸ் இந்த மிஷின் ஃபெயிலியர் ஆகி, லான்ச் அப்பவே ஃபெயிலியர் ஆகி அந்த ராக்கெட் எங்கன்னா விழுந்து செதறிச்சினாலோ இல்லை வேற எதனா நாம கணிக்க முடியாத பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ மக்கள் உயிர் பறிபோயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரஷ்யன் கவர்மெண்ட் இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, எவாக்குவேஷன் வேலையை. இதுக்கப்புறம் இந்த லான்ச் நடக்க போகுது. இப்போ ஏற்பட்ட இந்த ராக்கெட்டில் தான் luna 25 இருக்குல்ல, அந்த விண்கலம் பொருத்தப்பட்டிருக்கு. சரிப்பா, எல்லாம் ரைட்டு, நாம நிறைய நாட்கள் எடுத்துக்கிட்டோம்ல, ஏன்னா ஜூலை மாதம் நம்ம விண்ணில் ஏவணும். இப்போ தான் நம்ம லூனாரோட அந்த நீள்வட்ட பாதையை அடைஞ்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக மேனுவரை டீபூஸ்ட் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கும் அவ்வளோ நாட்கள் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க சங்கதியே. இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் நாம் எடுத்துக்கிட்ட மாதிரி ரொம்ப நாட்கள்லாம் ரஷ்யா எடுத்துக்க போகிறது கிடையாது. ஆக்சுவலாக இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது நாம நிலவை சென்றடைய 40 நாட்களும் நாசா மட்டும் நிலவை சென்றடைய வெறும் 4 நாட்கள் ஆகுது. இது எப்படி? இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெள்ள தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நான் திரும்ப இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், அதை பார்த்து முழுமையான புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. ஓகே, இந்த luna 25 இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த ராக்கெட்டில் வச்சு விண்ணில் செலுத்தப்பட்ட பிற்பாடு நிலவோட மேற்பரப்பை இந்த விண்கலம் அடையிறதுக்கு அதிகபட்சம் 5 நாட்கள் தான் ஆகுங்க, அதிகபட்சமே. இதுக்கு பிறகு இந்த லூனார் ஆர்பிட் இருக்குல்ல, இதுல 5ல இருந்து 7 நாட்கள் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட விண்கலம் சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு பிறகு இந்த லூனார்ல 3 பாசிபிள் லேண்டிங் சைட்ஸ் அவங்க இப்பயே பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல பகுஸ்லாவ்ஸ்கி கிரேட்டர் அப்படின்ற பகுதியில இந்த luna 25 தரையிறங்கும். இது வேற எங்கே இருக்கிற பகுதி கிடையாது, மூனோட சவுத் போல்ல இருக்க பகுதி. ஏன்பா அதே சவுத் போல்ல தான் நம்மளோட விண்கலமும் தரையிறங்க போகுது, இதுவும் அங்கே தரையிறங்குதுன்னா பிரச்சனை ஆயிடாது அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல இருக்குல்ல, அதுக்கு நான் போக போக பதில் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பார்த்துடலாம். இந்த luna 25 ஸ்பேஸ் கிராஃப்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதில் பேலோட மாஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 கிலோகிராம் அளவுக்கு சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்டை உள்ளே வச்சிருக்காங்க. இது ஒரு டைப் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொபாட்டிக் லேண்டர். நம்ம ரோவரை பயன்படுத்துகிறோம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ரொபாட்டிக் லேண்டரை இவங்க பயன்படுத்துகிறாங்க. இதோட டூரேஷன், இந்த ஒட்டுமொத்த மிஷனுக்கான டூரேஷன், it means ஆய்வு பண்ணுறது அது இதுன்னு எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும்னு ரஷ்யா ஒரு டூரேஷன் பீரியடை இப்போ வரைக்கும் வகுத்திருக்காங்க. இந்த luna 25ஓட மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் மோட்டோ 6 இன்ச் ஆழம் வரைக்கும் இந்த லூனாரோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்கேருந்து துளையிடும். துளையிட்டு இந்த பாறைகளோட சாம்பிள்ஸ் இருக்குல்ல, இதை அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. இது எதுக்கு கலெக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு காரணம் இருக்குது. அதாவது இந்த ஃப்ரோசன் வாட்டர் இருக்குல்ல, பனிக்கட்டி அந்த தென்துருவ பகுதியில் இருக்குது அப்படின்னா தண்ணீர் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த ஃப்ரோசன் வாட்டரோட ப்ரெசன்ஸ் அங்கே இருக்குன்னு இந்த சாம்பிள்ஸ் மூலமாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம Chandrayaan ஃபர்ஸ்ட் மிஷனில் உலகத்துக்கு ஒரு விஷயம் அறிவிச்சிருந்தோம் பாருங்க, நிலவுல தண்ணீர் இருக்குன்ற விஷயத்த நம்ம தான் அறிவிச்சிருந்தோம் உலகத்துக்கு. அப்பேற்பட்ட விஷயம் ரஷ்யாவால் திரும்ப உறுதிப்படுத்தப்பட்டு மனிதன் வாழ தகுதியான ஒரு பகுதியாக நிலவை அங்கீகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி அங்கீகரிச்சிட்டாங்கன்னா இன்னும் நிறைய மூன் சார்ந்த ப்ராஜெக்டை ரஷ்யா தொடர்ந்து முன்னெடுக்க ஆரம்பிக்கும். இந்த luna 25ஓட ரெண்டாவது நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, regolith and exospheric dust and particles research.
இந்த தூசுக்கெல்லாம் இருக்கு பாருங்க இந்த லூனாரோட சர்ஃபேஸ்ல, இதுலயே சாம்பிள்ஸ் எடுத்து அதை கலெக்ட் பண்ணி ஃபுல்லாக ரிசர்ச்சுக்கு உட்படுத்துவாங்க. ஸோ லூனாரோட சர்ஃபேஸை பற்றின முழுமையான உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த luna 25 ரஷ்யாவுக்கு மிக பிரதானமான மிஷனாக பார்க்கப்படுது. என் அன்பார்ந்த இந்திய மக்கள், luna 25 நம்ம Chandrayaan 3 இந்த ரெண்டுத்தை சார்ந்து எவ்வளோ பெரிய போட்டி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக பல பேருக்கு இன்னும் தெரிய வரல. இந்த Chandrayaan 3 மிஷனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற பல பேருக்குமே இதை பற்றின எந்த விதமான ஒரு தகவலும் கிடைக்காம தான் இருக்குது. உங்களுக்கு இந்த தகவல் முக்கியமாக போய் சேரணுன்றதுனால தான் இவ்வளோ விஷயம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரைட்டு, இப்போ நமக்கு ஒரு நியாயமான சந்தேகம் வருதுல்ல, இந்த ரெண்டு மிஷனும் ஒரே டைமில் நடக்குது அப்படின்னா, ரெண்டும் சவுத் போல் சார்ந்து நடக்குது அப்படின்னா அங்கே ஒரு போட்டி நிலவுதோ அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் இது ஆக்சிடென்ட் கூட வித்துடலாம்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இந்த பேச்சுகள் எல்லாமே ரஷ்யா வரைக்கும் கேட்டிருக்கு. என்னன்னா ராஸ்காஸ்மாஸ்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்படி இங்கே இஸ்ரோ இருக்கு, அதே மாதிரி ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ராஸ்காஸ்மாஸ், இது ரஷ்யன் ஸ்பேஸ் ஏஜென்சி. இந்த ராஸ்காஸ்மாஸ் இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்க, மூனோட சவுத் போல்ல நாங்கள் தரையிறங்கிறதா வெளியான தகவல் உண்மைதாங்க, அதில் மறுக்க எதுவுமே இல்லை, உண்மைதான். ஆனால் இந்த Chandrayaan 3 விண்கலம் Land ஆகிற அந்த குறிப்பிட்ட இடம் இருக்குல்ல மூனோட சவுத் போல்ல, கரெக்டாக அந்த இடத்துல நாங்கள் Land பண்ண போகிறது இல்லைங்க, நாங்கள் அதில் கரெக்டாக தான் இருக்கோம். எந்த வகையிலையும் Chandrayaan 3 mission சார்ந்து இன்டர்ஃபியரே இருக்காதுன்னு சொல்றாங்க ராஸ்காஸ்மாஸ். ஸோ சவுத் போலில் Chandrayaan 3 Land பண்ணுறது வேற இடம், நாங்கள் Land பண்ணுறது வேற இடம். எந்த விதமான இடையூறும் இந்த ரெண்டு மிஷன்லையும் இருக்காது. நிலவில் ஆய்வு செய்ய போதிய இடங்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க அந்த இடத்துல வேணும்னே போகிற மாதிரி இருக்கோம் Chandrayaan 3 சார்ந்து அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏன்பா ரஷ்யா நமக்கு உற்ற நண்பன் தானே, நண்பன் நம்ம முதுகுல குத்துறா மாதிரியே இருக்கு அப்படின்னு சில பேர் ஆதங்கப்படலாம். மக்களே ஒன்று ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அரசியல், அதுவும் குறிப்பாக சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல. மியூச்சுவல் பெனிஃபிட் அப்படின்றது ரெண்டு தரப்புக்கும் இருக்கும். அதை வச்சு தான் உலக அரசியல் அப்படின்றத பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால நான் ரஷ்யாவை எதிரியாக சித்தரிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. நடந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நாளைக்கு இது எப்படி வேணாலும் மாறலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கான்டென்ட் முடிகிறப்ப சொல்கிறேன். இந்த luna 25 இருக்குல்ல, இதோட லான்ச் திட்டம் அப்படின்றது இப்போ திடீர்னு கொண்டு வந்தது கிடையாதுங்க. கடந்த 2021 வருஷம் அக்டோபர் மாதமே இந்த மிஷனை ரஷ்யா பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் சில பல காரணங்களுக்காக இந்த திட்டத்தை அவங்க கைவிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுக்ரைன் ரஷ்யா வார் அப்படின்றது பெருசாக மாறிடுச்சா, மேற்குலக நாடுகளும் ரஷ்யாவும் சேர்ந்து விண்வெளி சார்ந்து, அதுவும் குறிப்பாக நிலவு சார்ந்து ஒரு சில மிஷனை முன் வச்சிருந்தாங்க பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பிளான் எல்லாமே ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. இதனால தான் ரஷ்யா நாம் இப்பயும் சைலண்டாக இருந்தால் முடியாது, மேற்குலக நாடுகள் உதவி நம்பிக்கிட்டு நாமளே தன்னிச்சையாக செயல்படலாம்னு சொல்லிட்டு 2021 அக்டோபர்ல கைவிட்ட இந்த திட்டத்தை, இந்த luna 25 தான் அவங்க இப்ப திரும்பவும் உயிர் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதுல என்ன பெரிய கேள்வினா, நம்ம ஒரு விஷயம் பண்ணும் போதே இவங்க வந்து நிக்கணுமா? இது ஒண்ணு மட்டும் தான். சரி ரைட்டுப்பா, அப்ப என்னதான்ப்பா கன்க்ளூஷன் அதுக்கு? ரஷ்யா நம்மளோட சாதனை பெருமை இருக்குல்ல, அதை தட்டி பறிக்க ட்ரை பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்களெல்லாம் சிந்திக்க வேண்டியது இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான். அதாவது நம்ம Chandrayaan 3 23ஆம் தேதி நிலவில் லேண்ட் பண்ண போகுது. அதுக்கு முன்னாடியே இந்த luna 25 விண்கலம் இருக்குல்ல, அது நிலவோட தென் துருவ பகுதியில் லேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எஸ், நம்மளோட சாதனை பெருமையை ரஷ்யா தட்டி பறிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிலவோட தென் துருவ பகுதியில் இது வரைக்கும் யாருமே பர்ஃபெக்டாக லேண்ட் பண்ணி அங்கே ஃபுல்லாக ரிசர்ச்சை பண்ணதே கிடையாது. அப்பேற்பட்ட விஷயத்தை இந்தியா முத வாட்டி பண்ண போதுன்ற சாதனை தான் அது. ஸோ அந்த டேட்டுக்கு 23ன்றதுக்கு முன்னாடி luna 25 வேலையை பார்த்து விட்டுருச்சுன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய பெருமை ரஷ்யா வசம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு முன்னாடியே luna 25 மூணோட சவுத் போலுக்கு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்யா நம்மளுக்கு எதாவது வேலையை பார்த்துறாங்கன்னு தான் அர்த்தம். இது என்னதான் ஆரோக்கியமான போட்டியாக இருந்தாலும் இது நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான் அமைஞ்சிரும். ஸோ பார்க்கலாம், 23க்கு அப்புறமா ரஷ்யாவோட அந்த விண்கலம் நிலவுல தரையிறங்கி ஏப்பா இந்தியாவுக்கு எப்பவுமே உறுதுணையாக நாங்கள் இருக்கோம்ப்பா அப்படின்னு நிரூபிக்க போகிறாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி தரையிறங்கி ஏன்னா வேலையை பார்த்து விட போகிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள், எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.